Good afternoon. நான் DR.ARCHCHUNA. உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன தெரியுமா நினைக்கிறேன். என்னடா நான் இப்போ தான் பார்த்தேன். நான் டாக்டர் செந்தூரன் வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் தானே ஒரு பதாகை ஒன்றை பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் என்று சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி இப்போ தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது, பார்த்தேன் நான். என்ன கவலை என்னென்றால், இப்போ என்ன வந்து ஒரு கள்ளன், பொம்பளை கள்ளன், சைக்கோ என்று சொல்லி இந்த போராட்டத்தில் வந்து என்ன மேக்சிமம் என்ன செய்யலுமோ, ஒரு சக டாக்டரை வந்து ஒரு டாக்டரா ஒரு அண்ணாவா வந்து எவ்வளவு கூடாத பேரை கெடுக்கலுமோ அவ்வளோ எல்லாம் கெடுத்து பார்த்து சரி வரையிலன்ற உடனே இப்போ சிந்துஜாக்கு எதிரான ஆதரவான போராட்டம் என்று சொல்லி தான் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறேன்னு சொல்லி அண்ணர் செந்தூரன் அவர்கள் அங்கே வந்து நிற்கிறார் நினைக்கிறேன். இவரே சொன்னவர், நான் வந்து விபச்சார விடுதி நடத்தலாம் அப்படி இப்படி எல்லாம் இந்த காசுக்கு விபச்சார விடுதி நடத்த போறாரான்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இப்போ திருப்பி அங்கே வந்து நிற்கிறது என்ன மாதிரின்னு சொன்னால், தான் ஒருக்கா அரெஸ்ட் பண்ணப்பட்டாலும் இந்த மாதிரி ஒரு 5 நாள் போய் வந்து நிற்கலாம் தானே ஜெயிலுக்கு இல்லைன்னு சொல்லி திட்டமிட்ட ரீதியில போலீஸோடையும் கதைச்சிருப்பி நம்ம நினைக்கிறேன். ஒருக்கா பிடிச்சி அடைக்கிற மாதிரி அப்படி பிளானில் போட்டு செந்தூரன் அடுத்த போராளி என்று வார ஒரு ஆசையில வந்திருக்கார் போல்டாக்கு. மன்னார் மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்றால், இப்போ மன்னார் வந்து வைத்தியசாலை வந்து இப்போ ஒரு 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 இக்கட்டான நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாக்கப்பட்டது, உங்களுக்கு வடிவாகவே தெரியும். அதால இப்போ இவர் திருப்பியும் வந்து மன்னார்ல குழப்படி செய்யறதால எனக்கு பாதிப்பு வரலாம், என்னுடைய வழக்குகளுக்கு வந்து பாதிப்பு வரலாம். நான் இவரை தூண்டி விட்டுருக்கேன்னு சொல்லலாம் சில பேர். சில பேர் என்ன கடிச்சு காட்டுங்கன்னா நீயா செந்தூரனை அனுப்பி நீ என்று சொல்லி, அப்போ அதால் எனக்கு சரியான மனக்கவலையா இருக்கு. ரெண்டாவது, இந்த சிந்துஜாக்கும் அந்த பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டிய நீதியல் வந்து வெவ்வேறு பக்கங்கள்ல போய் கொண்டிருக்கும். ஆளாளுக்கு வந்து என்ன too many ingredients will ruin சூப்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து தேவையில்லாத இன்க்ரீடியன்ஸ் வந்து சூப்பை வந்து ஸ்பாயில் பண்ணி போயிடும். இப்போ மன்னார் மக்களோட ஒரு பொதுவான வேண்டுகோள், அந்த பதாகையை மெல்லமாக கலட்டி வடிவ சுற்றி அவரோட காருக்குள்ள வச்சுட்டு அண்ணாக்கு ஒரு தேத்தண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்து பவுடர் கொஞ்சம் அடிச்சு அண்ணாவை பத்திரமா மன்னார்ல இருந்து வெளியால விட்டு விடுங்கோ. மன்னார் எனது வீடு, அங்கே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கொள்வேன். என் இதயமே அங்கதான் இருக்கு, மன்னார்ல தான். அந்த பிள்ளையோட விஷயம் சம்பந்தமானது வந்து இப்போ கோர்ட்ஸுக்கு போயிட்டுது. அப்போ நாங்கள் இதில் நீதி கேட்டு போராடுற அளவுக்கு யோசனை ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு நாள் ஹங்கர் ஸ்ட்ரைக்குன்னு வந்து டிஷர்ட்டையும் அந்த பச்சை கலர் ரணில்ன்ற டிஷர்ட்டையும் போட்டுக்கொண்டு வந்து ரணிலை ரீப்ரசன்ட் பண்ற மாதிரி எல்லாம் கதையெல்லாம் வந்திருக்கு. சஜித்ன்றாங்க, ரணில்ன்றாங்க. அரசியல் செய்கிற ஆட்கள் வந்து நான் நினைக்கல ஒரு பிள்ளைண்ட உயிரோட விளையாடி நடந்த இடத்துல இப்படியான ஆட்கள் வந்து அரசியல் செய்யறது எனக்கு விருப்பம் இல்லை. நான் அரசியல் செய்யக்கூடாண்டதால தான் தெளிவா அந்த லோயர்ஸை சூஸ் பண்றது யாரு எல்லாமே சொல்லியிருக்கிறேன் அவையோட ஃபேமிலிக்கு. அது அவையோட விஸ்ப. என்ன ஒரு நாள் நீதிமன்றம் வந்து கனன் நீதிபதி அவர்கள் என்ன கூப்பிட்டு இது சம்பந்தமாக ஸ்டேட்மெண்ட் தர சொன்னால் நீதிமன்றத்தில் போய் நான் இதை கொடுப்பேனே ஒழிய மற்றபடி நீதிமன்றத்தை அவமதிக்கிற எந்த செயற்பாட்டுக்கும் என்னால் அனுமதிக்க இயலாது. எனது வழக்கு நிலுவையிலும் இருப்பதாலையும் மற்றது மன்னார் வைத்தியசாலையில பிரச்சனை போய் கொண்டிருக்கிறாலும் இப்படியான புல்லுருவிகள் செந்தூரன் மாதிரியான ஒரு ஒரு என்னன்னு சொல்றது எண்ணத்தோட காய போடைக்கு அதோட சேர்ந்து இன்னும் எலிப்புழுக்கை காயுமாமண்டுவாங்க. அந்த மாதிரியான அந்த புழுக்கைகளை தயவு செய்து வைத்தியசாலை வளாகத்திலிருந்து அப்புறப்படுத்துமாறு என்னுடைய அன்பு சகோதரங்களுக்கு ஆரவாரம் இல்லாம இவரை மெல்லமா அனுப்பி வைத்தியசாலையில ஒரு இக்கட்டான நிலைமைக்கு ஏற்படுத்தி திருப்பி என்னையும் மறுபடியும் ஜெயிலுக்கு போக பண்ண வேண்டாம்னு சொல்லி வைத்தியசாலை இதுல வந்து என்னன்னு சொன்னால் கனபேர் இதுக்குள்ள இன்வால்வ் ஆயிட்டு இந்த பிரச்சனைக்கு. அதால தயவு செய்து இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் அதில் எல்லாத்தையுமே நிப்பாட்டுமாறும் அப்படி வற்புறுத்தி இவர் நிப்பாட்டு செய்தால் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு இவரை பத்திரமா அவரை கூட்டி கொண்டு போய் மன்னாருக்கு அங்கால விட்டுட்டு வருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது என்ன பிரச்சனை சொன்னால் இதை வந்து தேவையில்லாத பிரச்சனை வேற திரிவுபடுத்தி இது செந்தூரன் தூக்கு போட்டுட்டாராம், செந்தூரன் வந்து சாப்பிடாம இருந்துட்டாராம் என்று சொல்லி அப்படி பிரச்சனைகள் வந்து கடைசியாக இருந்தால் சிந்துஜாண்ட பேர் எந்த பேர் கூட இதுல அடிபடுறதை நான் விரும்பல. அது சிந்துஜாக்கான போராட்டம், அது மன்னார் மக்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். இந்த அறப்படிச்ச எலிப்புழுக்கைகளை தயவு செய்து வெளியில் விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் மீண்டும் too many looks spoil the soup. Okay, thank you so much. நாங்கள் திருப்ப முனைவன் அப்பா சந்திக்க வந்த நான் சந்திச்சு நான் நல்ல சந்தோஷமா இருந்தது, பார்க்கவே ஆசையா இருந்தது. I am in heaven. உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன், எங்க நிற்கிறேன்னு கெஸ் பண்ணலாம், நீங்கள் கெஸ் பண்ணலாம். அப்பா பார்த்து சந்தோஷமா இருந்தது. அப்பான்னு நான் நினைக்கிறது அர்ஜுனா இருக்கிற சார் மட்டும்தான். I met him. ஒரு சின்ன எனர்ஜி ஒன்று வந்திருக்கு. So I be leaving. Thank you so much. மீண்டும் சந்திப்போம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, உங்கள் அன்பு தம்பி.
மன்னாரிலே உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய அந்த வைத்தியர் செந்தூரன் அவர்கள் தொடர்பான காணொலியை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நீ வந்து தன்னுடைய போராட்டத்தை நாங்கள் செய்வோமோ?
செய்யுங்க. நீங்க செய்யறது ஓ
அது அங்கால சார் இடம் இருக்கு அதில்.
ஓ, நாங்கள் அதை செய்வோம் கட்டாயமோ.
கொஞ்சம் வடிவா ஆர்கனைஸ் பண்ணி நீங்க செய்யறது செய்யுங்க. அது கொஞ்சம் நீங்க மக்களோட கூட இதுன்றானே.
ஓ டாக்டர், லைவ் தான் போய் கொண்டு இருக்குது, பரவாயில்ல தானே?
ஓ ரைட், ஓகே, நீங்க செய்யுங்க.
நீங்கள் கதைங்க, நீங்கள் சாதாரண விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது பிரச்சனை இல்லை. நாங்கள் செய்வோம். நாங்களும் இதுக்கு அடுத்த கட்டமாக உண்ணாவிரதத்தை தொடங்குறது தான் நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அதை நீங்கள் ஏற்கனவே தொடங்கிட்டீங்க, வரவேற்கத்தக்கது, பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்.
வேற நாங்கள் இப்போ இன்றைக்கு பொலிசிட்ட இதை கதைச்சு இதை செய்விச்சோம்னு சொன்னால் உண்மையாக அதில் சில இதுகளால் அவைய கைது செய்யலாம், சில சட்ட விதிகளுக்கு கீழே இது நீதிமன்றத்தில் கொடுத்தா என்ன அவை சுத்தவாளியா குற்றவாளிகளா அது நீதிமன்றம் முடிவெடுக்கும்.
ஓ, நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும், அது சரியோ?
அதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் எங்கட இது வழியில் நாங்கள் கொஞ்சம் மனுஷன் ஒன்றுமே செய்யாமல் நாங்கள் வச்சு கொண்டு எல்லாருமே என்னன்னு தெரியாது.
ஓ ஓ கட்டாயம். மற்ற அதுக்கு நீதிமன்றத்துக்கும் ஓ உள்ளக விசாரணை ரிப்போர்ட்டை தான் அவங்களும் எதிர்பார்ப்பாங்க. அப்போ அதை நாங்கள் முடிக்கிறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ காலம் நாங்களும் பொறுமையாக இருந்தது. நாங்களும் அந்த விசாரணையை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
அதான் வடிவா செய்திருக்கேன் நான்.
ஓ, அது எங்களுக்கும் திருப்தியாக இருக்குது.
விசாரணை எல்லாம் வடிவா.
நாங்கள் அறிஞ்ச மட்டும் இல்லை, அந்த விசாரணைகள் எல்லாம் நேர்மையாக நடந்ததாக தான் நாங்களும் அறிகிறோம்.
ஓ, நல்ல வடிவா நீட்டாக செய்திருக்கேன்.
ஆனால் அதுக்குரிய
களம்புல வந்தவங்க
ஓ, எல்லாம் செய்திருக்கேன்.
நடவடிக்கையெல்லாம் அங்கே பிரச்சனை இருக்குது. வெறும் டிரான்ஸ்ஃபரோட வெறும் இடமாற்றத்தோட இந்த பிரச்சனையை முடிக்க முடியாது. மற்றது இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான சிக்கலான விஷயமே இல்லை. ஏன்னு சொல்லிட்டுனால் வைத்தியமே நடக்க இல்லை, மரணம் நடந்துட்டு. அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த விஷயத்தில் நாங்கள் ஒரு போராடி ஒரு நீதியை பெற முடியாவிட்டால் மருத்துவத்துறைக்கு எதிராக எதுலேயுமே நாங்கள் வெளியே இல்லாது, எதுலேயுமே நாங்கள் போராடி ஒரு முடிவையும் எடுக்க இல்லாது, எதுக்குமே நீதி கிடைக்காது. ஆகையினால இந்த விடயத்தை நாங்கள் எந்த வகையிலையும் விட்டு கொடுக்க முடியாது. கண்ணா,
கண்ணன்
கடைகளை கொஞ்சம் பூட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு தர சொல்லி சொல்லணுங்கண்ணா. ஆ ஆ சொன்னா அவங்க செய்வாங்க தானே.
கண்ணன் இவர் தனியாக செய்கிற நம்மளோட அரா மச்சான்
டாக்டர் தனியாக செய்கிறார். ஓ, டாக்டர் செந்தூரன் தனியாக செய்கிறார். அவர் அவர் எங்கட பாட்டில் எங்கட செய்ய சொல்கிறேன்.
தெரியும் தெரியும்.
தெரியுமா?
நீ இல்லை இல்லை, நீங்கள் அங்கால இதை நீங்கள் அனுப்புனா உங்களோடையும் நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை, சரி சரி, இல்லை எங்களுக்கு மாக்கள் வரையும் இல்லை, அதுதானே நாங்கள் போயிடுவோமோ.
தனியாக இண்டிபெண்ட் வாக்கள் வந்தவங்க அது நீங்கள் இண்டிபெண்டாக செய்யணும்.
கட்டாயம் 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 நாங்கள் தனியாக தஞ்சியோம்.
டாக்டர் ஒரு போட்டோ
நாங்கள் என்ன எல்லாருமே இதே மாதிரி இல்லை, நான் இப்போ செய்யலை, போகிறோம் வாக்கள் வரட்டும்.
இல்லை இல்லை டாக்டர் அதை விரும்ப இல்லை, பிறகு நாங்கள் பார்ப்போம்.
தேவையில்லாமல் அதை குழப்பம் தான்.
ஆக்கள் விரட்டுமோ? ஓ,
ஏன்னா நீங்கள் என்ன செய்யணும், எல்லாருமே இதே மாதிரி கேட்டோம்னு சொன்னால் உடனடியாக அரெஸ்ட் பண்ணப்படும். அரெஸ்ட் பண்ண விட இந்த பிரச்சனை முடிஞ்சு.
நாங்களோ
அதுக்கப்புறம் நாங்கள் நீதிக்கு தலையிடல தானே அது.
எங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தான் எங்களுக்கு நாங்கள் அவருக்கு அவங்களுக்கு கொடுத்த அவகாசம்.
ஓ
ஒரு கிழமைக்குள்ள இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி போன கிழமை எங்களுக்கு சொல்லப்பட்டது.
இல்லை, அது நடக்கிற சான்ஸ் ஆனால் குறைவு. என்னென்னு சொன்னால் அது நடக்கிற சான்ஸ் ஆனால் குறைவு. இப்படி இதெல்லாம் தான் செய்வேன். அது ஒவ்வொரு திணைக்களங்களுக்கு போய்
அப்போ நாங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் பார்த்து கொண்டிருக்கல. இந்த எப்படி ஒரு அழுத்தத்தை கொடுக்காட்டி இந்த நீதி தவறான நீதியாத்தன் போகும் என்ற படியினால் நாங்கள் இன்றைக்கு தொடங்குறோம்.
இல்லை யாரும் உங்களை இப்போ.
அவங்களுக்கு நாங்கள் விசாரணை செய்கிறதுக்கு தாராளமாக கொடுத்துட்டோம்.